58 கால்வாயிலே உடனடியாக தண்ணீர் திறந்துவிட வேண்டும். திருமங்கலம் பிரதான கால்வாயிலே திருமங்கலம் தொகுதிக்கு உரப்பனூர், ஊராண்ட உரப்பனூர், இந்த தண்ணீர் திருமங்கலம் பிரதான கால்வாயிலே தட்டுமொரு புண்ணிய கிராமத்திற்கு நம்முடைய பூமிக்கு வீர வணக்கம் செலுத்த வருகிறேன்.
வறட்சியாக உள்ளது. தண்ணீர் திறக்க வேண்டும்.
இந்த தெய்வ திருமகனாருடைய புகழுக்கு புகழ் சேர்த்து நாளை மறுநாள் உருவாகிறது மோந்தா புயல். வங்கக்கடலிலே நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அக்டோபர் 27ஆம் தேதி புயலாக வலுவடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பு இருப்பதால் வங்கக்கடலிலே சூறைக்காற்று வீசும் என அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழக கடலோர ஆந்திரா மற்றும் மத்திய மேற்கு பகுதிகளுக்கு 28ஆம் தேதி வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம், இந்திய வானிலை ஆய்வு மையம். இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, மதுரை மாவட்டத்துல உசிலம்பட்டி தொகுதியில திருமங்கலம் தொகுதியில இவ்வளவு மழை பெஞ்சு வறட்சியில இருக்குது. அதை வந்து மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கு மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆணை பெற்று மாவட்ட ஆட்சியர் அவருடைய கவனத்திற்கு 58 கால்வாயிலே உடனடியாக தண்ணீர் திறந்துவிட வேண்டும்.
58 கால்வாய்
40 ஆண்டு கால கனவுக்கு புரட்சித் தலைவர் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கின்ற போது 3 ஆண்டுகள் தொடர்ந்து தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது.
58 கால்வாயில் தண்ணீர் திறந்துவிட வேண்டும்.
தற்போது தண்ணீர் திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை திருமங்கலம் பிரதான கால்வாயிலே இன்றைக்கு செல்லம்பட்டி தாண்டி அதை நம்முடைய திருமங்கலம் தொகுதிக்கு உரப்பனூர், ஊராண்ட உரப்பனூர், கீழே உரப்பனூர், மேலே உரப்பனூர், மறவன்புலா வரைக்கும் இந்த தண்ணீர் திருமங்கலம் பிரதான கால்வாயிலே தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்ற கோரிக்கையை இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே கொடுத்திருக்கிறோம்.
திருமங்கலம் பிரதான கால்வாயில் வறட்சியாக உள்ளது. தண்ணீர் திறக்க வேண்டும்
இந்த ஆட்சித்தலைவரிடத்திலே கொடுக்கின்ற போது இந்த சீருடை பேரவை செயலாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் இந்த சீருடை அணிந்திருக்கிறோம்.
என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது.
இந்த சீருடையை அடையாளமாக வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றி செலுத்துவதன் அடையாளமாக இந்த சீருடை அணிந்திருக்கிறோம். என்ன தீர்மானம் கேட்டீங்கன்னா, தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டின் தென்கிழக்கு மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் என்கின்ற புண்ணிய பூமியிலே மிகுந்த வசதி படைத்த ஜமீன்தார் குடும்பத்திலே அக்டோபர் 30 1908ஆம் ஆண்டு உத்தரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் பிறந்த மகனாவார். தெய்வ திருமகனார் ஆன்மீகவாதியாகவும் தேசியவாதியாகவும் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்ற லட்சியத்தோடு வாழ்ந்து வரலாறு படைத்தார். தலை சிறந்த சுதந்திர போராட்ட வீரராகவும் சாதிய பாகுபாட்டை எதிர்ப்பவராகவும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தலைமையில் பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் இராணுவ படை திரட்டி அனுப்பிய பெருமை பசும்பொன் தேவரையா அவர்களை சாரும். 1920ஆம் ஆண்டிலிருந்து அப்போதைய மதராஸ் மாகாணத்தில் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் அமலில் இருந்த குற்ற பரம்பரை சட்டம் என்கிற கொடிய சட்டத்திற்கு எதிராக தேவர் அவர்கள் போராடி இந்த நாட்டின் அடிமை சங்கிலியை தகர்த்தெறிந்து வீர வரலாற்றை படைத்தார்கள். மேலும் என் சகோதரர்களான பட்டியலின மக்களை அவர்கள் மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் செய்கையில் அவர்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பையும் என் மக்கள் தருவார்கள். அன்னையை வணங்கி அவர்கள் வீடு திரும்பும் வரை அவர்களது பாதுகாப்பிற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்றார் சமதர்மத்தின் தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் அவர்கள். ஒரே நேரத்திலே சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்ற தேர்தலில் நின்று மாபெரும் வெற்றி வரலாறு படைத்தவர்.
சார் சொல்லுங்க சார்.
1930களில் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை செலுத்தி தொழிலாளர்களின் தோழனாக விளங்கினார். வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முட்டாள்தனம் என்ற வார்த்தைக்கு இலக்கணமாக வாழ்ந்து காட்டிய தெய்வீக திருமகனார் தேவரையா அவர்கள் சிறந்த பேச்சாற்றல் கொண்டவராகவும் குறைந்தது 3-4 மணி நேரம் சொற்பொழிவாற்றும் நாவன்மை பெற்றிருந்தார்.
சரிங்க சார், நான் அனுப்பிவிட்றேன், அனுப்பிச்சி விட்றேன். ஆ சரிங்க
தமிழிலே மட்டுமல்ல ஆங்கிலத்திலும் சிறந்த புலமையும் பேச்சாற்றல் கொண்டவராக இருந்தார். வள்ளலாரின் ஆன்மீக கருத்துக்களை ஆயிரக்கணக்கான மக்களிடத்திலே தொடர்ந்து கொண்டு சென்றதோடு ஆன்மீகத்திலே தேவர் கொண்டிருந்த ஞானமும் ஆன்மீக சொற்பொழிவுகளும் அவருக்கு தெய்வீக திருமகன் என்ற பெயரையும் பெற்று தந்தது.
சரிங்க சார், பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம். ஓகே. சரிங்க சார், சரிங்க சார், நீங்கள் கூப்பிடுங்க சார்.
முக்குளத்திலே பிறந்தாலும் எக்குளத்தோடு போற்றுகிற ஒரு ஏற்றமிகு தலைவர் தெய்வ திருமகனாரின் நினைவாகவும் அவரை போற்றும் வகையில் அரசின் சார்பிலே தேவரையா அவர்களுக்கு குரு பூஜை சிறப்பாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
ஆ சரிங்க.
தேவரையா அவர்கள் பிறந்ததும் இறந்ததும் ஒரே நாளான அக்டோபர் 30. எனவே தேவர் ஜெயந்தி அவர்களும் குரு பூஜையும் ஒரே நாளில் கடைபிடிப்பது தெய்வ திருமகனாருடைய தனிச்சிறப்பு. பசும்பொன்னிலே இந்த 3 நாட்கள் கோலாகலமாக 28, 29, 30 இந்த 3 நாட்களும் கோலாகலமாக நடக்கும். ஆண்டு முழுவதும் அவரை தரிசித்தாலும் கூட இந்த 3 நாட்கள் கந்தசஷ்டி திருவிழாவை போல இந்த 3 நாட்கள் தேவர் குரு பூஜை விழாவிலே தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பால் குடம் எடுத்தல், அலகு குத்துதல், முளைப்பாரி செலுத்துதல், முடி காணிக்கை செலுத்துதல், பொங்கல் வைத்தல், தீச்சட்டி எடுத்தல், ஜோதி ஏந்தி வந்து அபிஷேகம் செய்தல் ஆகிய பிரார்த்தனைகள் மூலம் தேவரையா அவர்களை இந்த நாடே வணங்கி வருவதை நாம் காண்கின்ற தெய்வீக தியாக வரலாறு. இத்தகைய ஆயிரக்கணக்கான வரலாற்று சிறப்புகளுக்கும் பெருமைகளுக்கும் பாராட்டுகளுக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய தெய்வீக திருமகனாரின் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையிலே தான் தெய்வீக திருமகனாரின் குரு பூஜையை அரசு விழாவாக கொண்டாட 1979ஆம் ஆண்டு ஆணையிட்டு தியாக வரலாற்றின் புகழுக்கு புகழ் சேர்த்தார் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய வழியிலே பசும்பொன் தெய்வீக திருமகனாரின் திருவுருவ சிலைக்கு 2014ஆம் ஆண்டு 13.5 கிலோ எடையுள்ள தங்க கவசத்தை அணிவித்து தெய்வீக வரலாற்றுக்கு புகழ் சேர்த்தார் தமிழர் குலசாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு தெய்வீக திருமகனாருக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருதினை வழங்கிட மத்திய அரசிடம் வலியுறுத்தி மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களிடம் நேரில் கோரிக்கை வைத்து மன உறுதி படைத்திருக்கிற அமித்ஷாஜி அவர்களிடத்திலே நேரிலே வலியுறுத்தி வருகின்ற 7.5% இடஒதுக்கீடு கொடுத்த சமூக நீதி காவலர், குடிமராமத்து திட்டம் தந்த விவசாயிகளுடைய விடிவெள்ளி, காவேரியை மீட்டு தந்திருக்கிற காவேரி காப்பாளர், 11 மருத்துவக் கல்லூரியிலும் 2000 அம்மா மினி கிளினிக்கும் மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையும் தந்திட்ட மனிதநேய பண்பாளர், 6 புதிய மாவட்டங்களை தந்திட்ட நிர்வாகத்தினுடைய புரட்சி, அதே போல நீர் மேலாண்மையிலே புரட்சி, நதிநீர் இணைப்பு திட்டம், இப்படி கருணையின் வடிவமாகவும் எளிமையின் அடையாளமாகவும் தாய் அன்பும் தெய்வ உள்ளமும் தன்னகத்தே கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியின் அடையாளமாக இன்றைக்கு நாங்கள் பயிற்சி முகாம் சேம்பர் ஆஃப் காமர்ஸில் ஏற்பாடு செய்யப்பட்டு அவருக்கு நன்றி செலுத்துகிற முகமாக அடையாளமாக இந்த சீருடை அணிந்திருக்கிறோம். இதிலே இரத்தத்தாலான கையெழுத்தை காணிக்கையாக்கி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களின் தலைமையில் இந்த தாய் தமிழ்நாட்டிலே மீண்டும் மக்களாட்சி மலர்ந்திட, மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதிட இந்த சூளுரை ஏற்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு இனி எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் அந்த தலைமுறையெல்லாம் நினைவு கூறுகின்ற வகையிலே, புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையிலே தெய்வ திருமகனாருக்கு பாரத ரத்னா விருதுக்கு பரிந்துரை செய்த புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் கோடான கோடி நன்றியை காணிக்கையாக்கி பசும்பொன் புண்ணிய கிராமத்திற்கு புண்ணிய பூமிக்கு வீர வணக்கம் செலுத்த வருகிற இந்த தெய்வ திருமகனாருடைய புகழுக்கு புகழ் சேர்த்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக இருக்கிற வருங்கால முதலமைச்சர் ஐயா புரட்சி தமிழர் அவர்களை வருக வருக என்று வணங்கி நாங்கள் காணிக்கையாக்கி வணங்கி வரவேற்கிறோம்.